ஓம் ஸ்ரீ பிரம்மதேவரே போற்றி போற்றி. ஸ்ரீ பிரம்மதேவர் வழங்கிய அருளுரை. படைக்கும் சக்தி பெற்ற பிரம்மராய் வீற்றிருந்து இப்பிரபஞ்சத்தின் இயக்கங்களை மாறுபட்ட தருணங்களில் உருவாக்கி காலத்தினை செம்மையுற இயங்கிடும் வண்ணம் செயலாற்றிடும் யாம் ஓர் தனித்த ஆன்மா அன்று, எண்ணற்ற ஆன்மாக்கள் எம்மோடு இணைந்தே காலச்சக்கரத்தின் படைத்தலை ஏற்றுள்ளனர். மற்றுமோர் சதுர்யுகங்களை படைக்கும் பொருட்டே யாம் இத்தருணத்தில் பூலோகப் பிரசன்னத்தினை ஏற்றிட்டோம். படைத்தல் என்பது காலத்திற்கு ஏற்பவும் ஆற்றல்களின் வீரியத்திற்கு ஏற்பவும் மாறுபடும். எனினும் பூமியினை படைத்தல், மற்ற கோள்களை படைத்தல் போன்றவை உன்னதமான படைப்புகளாகும். ஏனெனில் ஆற்றல் பரிமாற்றங்களும் ஆன்மாக்களின் விடுதலை எனும் முதிர்ச்சி நிலைகளும் பூமியில் மாத்திரமே நிகழ்ந்தேறிடும். யாம் படைத்திட்ட உன்னதமான இயக்கமே மானுட சமூகமாகும். மனிதர்கள் மாத்திரமே படைப்பின் மகோன்னத நிலையாகும். மனிதர்களை படைத்தல் எனும் உன்னத பணிக்கு காலம் உயரிய துணை நின்றிடும். கலியுகத்தின் எல்லையில் சத்தியயுகமும் மலர வேண்டும். சதுர்யுகங்களின் முதன்மை கால அங்கமான சத்தியயுகத்தினை படைத்தல் எனும் அற்புத பணியினை ஏற்றே யாம் பூமி பிரவேசம் கண்டுள்ளோம். யாம் ஈன்ற படைப்பின் முக்கிய அங்கமாய் திகழ்கின்ற அகத்திய மகரிஷிகள் சத்தியயுகத்தினை படைத்திட எமக்கு பெரும் உதவிகள் புரிகின்றார். கலியுக எல்லையில் உள்ள மானுட ஆன்மாக்களை தேர்வுறுத்தி சத்தியயுகம் படைத்திடும் ஆற்றலாக உருமாற்றி எம்மிடம் வழங்கிடும் அகத்திய மகான் வீரிய செயலாற்றத் துவங்கியுள்ளார்.
அகத்தின் ஈசனாக நிலைத்து அனைத்து ஆன்மாக்களுடனும் கலந்து சத்தியயுகம் மலர்ந்திட முழுமையான செயல்களில் ஈடுபட்டுள்ளார். மாயைகள் விலகினால் அனைவருமே படைக்கும் திறனை ஏற்றிடுவர். தாவரங்களை படைத்து அவற்றை வளர்த்து பயிராக்கம் புரிவதும் படைத்தலே. மானுட தேகங்களை கருவறையில் சுமந்து படைத்தலும் உன்னத படைத்தல் தொழிலே ஆகும். இத்தருணத்தில் அன்பாலயம் எனும் சத்தியயுகத்தினை படைத்தவர் எமது மைந்தரான அகத்திய மகரிஷிகளே ஆவார். எமது பணி என்பது தகுந்த ஆற்றல்களை வழங்குவது ஒன்றே. அன்பாலயம் படைக்கப்பட்டதன் நோக்கம் யுக மாற்றம் ஒன்றே. புதியதோர் யுகம் உருவாக்கப்பட எண்ணற்ற உயரான்மாக்களின் ஆற்றல்கள் அவசியமாகும். எந்த ஒரு தனி ஆன்மாவினாலும் புதிய யுகத்தினை படைத்துவிட இயலாது. சதுர் யுகங்களை படைக்கும் தருணம் அனைத்து விண்குலத்தோரும் ஆற்றல்களை பொழிந்திருப்பர். பிரம்மதேவராகிய யாமே படைக்கும் தொழிலுக்கு அதிபதி என்றே உரைக்கப்பட்டாலும் அனைத்து உயர் ஆன்மாக்களின் கூட்டு முயற்சியே மூல காரணமாகும். விண்குலத்து ஆன்மாக்களுடன் மண்குலத்து ஆன்மாக்களும் ஒன்று கலந்து இயங்கினால் மாத்திரமே மண் உலகினில் படைப்பு என்பது நடைபெறும். ஓர் சதுர்யுகத்தின் எல்லை காலத்தினையும் மற்றுமோர் சதுர்யுகத்தின் துவக்க காலத்தினையும் இணைக்கின்ற பணியானது தீவிரமாய் நிகழ்கின்றது. பனிரெண்டு தெய்வங்களின் துணை கொண்டு யாம் முன்னின்று சத்தியயுகத்தினை படைக்கின்றோம். ஆண்டு ஒன்று துவங்க வேண்டும் எனில் அனைத்தும் சமணமுற வேண்டும். வெப்பமும் குளிர்ச்சியும் இருளும் ஒளியும் தேவ மற்றும் அசுர குணங்களும் இயக்கமும் இயங்கா தன்மையும் சரிசம அளவினில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டுகள் அனைத்தும் இவ்விதம் துவங்கப்பட்டால் மாத்திரமே நிலைத்து இயங்கிடும்.
அனைத்து ஆற்றல்களும் சமணமுற்றால் மாத்திரமே ஆங்கே படைத்தல் என்பது செயல் நன்மையினை விளைவிக்கும். சதுர்யுகங்களின் முதன்மை யுகத்தினை படைக்க வேண்டும் எனில் காலமும் ஆற்றல்களும் சக்தியும் புவியினோடு சரிசம கலப்பு கொண்டிடல் வேண்டும். அவ்விதம் ஓர் பூரண சமச்சீர் கலப்பு ஆற்றல் இத்தருணத்தில் உதித்துள்ளது. அனைத்து சத்திய யுகங்களிலும் உருவாகும் முதல் படைப்பு என்பது ஆதி விளக்கு எனும் உன்னத இடைப்பால கருவியாகும். சத்திய யுகத்தினில் மாத்திரமே தெய்வீக சக்திகள் விண்ணிலிருந்து மண்ணிற்கு பாலம் அமைத்து செயல் புரிந்திடும். மனிதர்கள் முக்தியினை பெற்று விண்ணேறிவிட மண்ணிலிருந்து விண்ணிற்கு ஒளிப்பாலம் அமைத்து செயல் புரிவர். எனினும் சத்திய யுகத்தினை படைத்திட விண்குலத்தோர் யாவரும் விண்ணுலகத்திலிருந்து மண்ணிற்கு உயரிய ஒளிப்பாலத்தினை உருவாக்கியே வருகை புரிவர். ஆதி விளக்கு என்பதே உருவத்தினை ஏற்றிட்ட விண்ணுலக ஒளிப்பாலமாகும். மண்ணிலே சிக்கியுள்ள எண்ணற்ற ஆன்மாக்களை விடுவிக்க சதுர்யுக எல்லையில் உருவாக்கப்படும் உன்னத ஒளிப்பாலம் என்பது அதி உன்னத செயல்களை ஆற்றிடும். அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களும் குடிகொண்டு ஈர்ப்பினை வழங்கி மானுட ஆன்மாக்களையும் ஏனைய உயிர்களையும் விடுவித்திடுவர். ஆதி விளக்கு எனும் ஒற்றை கருவியே பல்வேறு சூட்சம செயல்களை படைத்திடும். படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முக்குணங்களையும் ஆதி விளக்கு ஒன்றே வெளிப்படுத்தும். அனைத்து ஆற்றல்களும் சமணமுற்று நிலைக்கின்ற இத்தருணத்தில் சத்தியயுகமும் மலர்ந்துள்ளது. ஆதி சக்தியின் ஒடுக்கத்தின் மூலம் சிவ ஆற்றல்கள் விரியத் துவங்கியுள்ளன. இத்தருணத்தில் சிவசக்தி ஆற்றல்கள் மிக துல்லியமாய் சமணமுற்று நிலைத்துள்ளன.
உதிக்கின்ற சித்திரையே சத்தியயுகத்தின் முதல் ஆண்டாகவும் முதல் தினமாகவும் இப்பூமியில் கொண்டாடப்படும். படைப்புகள் ஒவ்வொன்றுமே ஆராதிக்கப்படல் வேண்டும். ஆனந்தம் பெருகுவது என்பது படைப்பின் மூலமே நிகழக்கூடிய ஓர் அரிய சத்தியமாகும். ஓர் மழலையின் படைப்பு அனைவருக்கும் ஆனந்தத்தினை நல்கும். ஓர் மலரின் படைப்பு மகிழ்வினையே நல்கிடும். புதியதாய் படைக்கப்படும் அனைத்துமே அமிர்தத்தினை சுரந்து ஆனந்தத்தினை வெளிப்படுத்தும். சத்தியயுகத்தின் படைப்பு என்பது பூரணமாய் ஆராதிக்கப்படல் வேண்டும். சித்திரையின் துவக்கத்தினையும் இவ்வாண்டின் துவக்கத்தினையும் புதிய யுகத்தின் துவக்கத்தினையும் கோலாகலமாய் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடிடல் வேண்டும். பூமியில் பெருகும் ஆனந்த அமிர்த ஆற்றல் ஒன்றே இப்பிரபஞ்சத்திலும் பல்வேறு புதிய இயக்கங்களை உருவாக்கும். மானுடர்கள் படைக்கப்பட்டதன் நோக்கமே ஆனந்த களிப்பினை அனுபவமாக ஏற்கும் பொருட்டே என்றே உணருங்கள். புதியதாய் உருவாகி உள்ள சதுர் யுகமானது ஓர் தாய் ஈன்ற சிசுவினை போன்றது. அனைவரும் ஆழமாய் தியான தவ நிலைகளை ஏற்று சதுர்யுகங்களும் எழிலாய் மலர வேண்டும் என்றும் இயக்கங்கள் யாவும் சீராய் நடைபெற வேண்டும் என்றும் மற்றுமோர் சதுர்யுக காலமானது எழிலாய் பூக்கும் வரை நான்கு யுகங்களிலும் அனைத்து இயக்கங்களும் துல்லியமாய் தடைகளின்றி நிகழ்ந்தேறிடல் வேண்டும் என்றும் ஆழமாய் உணர்ந்து பிரார்த்தியுங்கள், ஆசீர்வதியுங்கள். கால பைரவர் இதற்கான அற்புத தியான நிலைகளையும் அருளிடுவார். சங்கமம் என்பது என்றுமே உயர்வாய் போற்றப்படுவதன் மூல காரணம் சமச்சீர் ஆற்றல் பரிமாற்றங்களே. சத்திய யுகத்தினை படைத்திட்டதன் மூலம் அற்புத சங்கம ஆற்றல்கள் பூமிக்கும் விண்ணிற்கும் இடையே நிலைத்துள்ளது. அனைவரும் சத்தியம் உணர்ந்து உதிக்கின்ற சித்திரையினை கொண்டாடி மகிழ்ந்திடுங்கள்.
படைப்புகளிலேயே மிக உயரிய படைப்பு என்பது சதுர்யுக காலங்களை படைத்து அதற்கு உரித்தான ஆற்றல்களை நல்கி இயங்கிட அனுமதிப்பது ஒன்றே. தெய்வ சங்கல்பங்களினால் நிகழ்கின்ற யுகமாற்றங்களை உணர்ந்து ஏற்று உன்னத நிலைகளை எய்திடுங்கள். சதுர்யுகங்களை படைத்திட்ட யாம் அனைத்து உயர் சக்திகளுக்கும் உணர்ந்து உதவிய மானுட ஆன்மாக்களுக்கும் நன்றிகளை அன்பாய் சமர்ப்பணம் புரிகின்றோம். இனி வரும் காலங்களில் அன்பாலயம் எனும் சத்திய யுகத்தினில் வீற்றிருந்து அகத்தியருக்கே தொண்டுகள் புரிந்திடுவோம். சதுர்யுகம் சித்திரையில் பிறந்தவுடன் பற்பல உன்னத படைப்புகள் உருவாகும். யாம் இயற்றிய பிரம்மசூத்திரம் எனும் படைக்கும் கலை குறித்த நுணுக்கங்களை சத்தியயுகத்தினில் பிரவேசிக்கின்ற ஆன்மாக்களுக்கும் போதித்தே அருளிடுவோம். குருகுல கல்வி நிலையினை போன்று அன்பாலய ஆன்மாக்களுக்கு யாம் ஓர் குருவாய் நிலைத்து படைக்கும் தொழிலின் நுண்ணிய இயக்கங்கள் குறித்தே எடுத்துரைப்போம். விஞ்ஞான மார்க்கத்திலும் அணுக்களை ஒன்றிணைத்து எவ்விதம் படைத்தலை மேற்கொள்ள வேண்டும் என்றுமே போதித்து அருளிடுவோம். உயரிய சமச்சீர் ஆற்றல்களை கொண்ட தேகமும் நுண்ணிய அறிவும் பெற்ற மானுடர்களே கல்வி கற்க தேர்வுறுத்தப்படுவர். படைக்கும் தொழிலின் மூலம் என்றே அறியப்படுகின்ற பிரம்ம ரகசியங்களை யாம் இக்கால மானுடர்களின் அறிவிற்கு ஏற்ப போதித்து அருளிடவே முனைந்திடுவோம். உதிக்கின்ற சித்திரையினை சத்தியயுகத்தின் துவக்கமாக கருதி ஆனந்தமாய் கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். சித்திரை திருவிழா என்பது சத்தியயுகத்தின் துவக்கத்தின் கொண்டாட்டங்களாகவே அமையட்டும். அனைவரும் உணர்ந்து செயல்புரியுங்கள். காலத்தின் புதியதோர் அங்கம் துவங்கியது. காகபுஜண்டரும் பதிவிட்டு செயல்புரிவார்.
உதித்திட்ட சத்தியயுகம் எனும் குழந்தையானது பூரண மகிழ்வினை அளித்திடும். அனைவரும் உருகி வணங்கி போற்றினால் எழிலாய் மலரத் துவங்கும். யாம் பல்வேறு படைத்தலின் அங்கங்களை உருவாக்குவோம். அன்பாலய சத்தியயுகத்தினில் பல்வேறு படைப்புகள் அபூர்வமாய் உருவாகும். பல மானுடர்கள் தெய்வ நிலைகளை ஏற்பர். பற்பல விண்குலத்து நூல்கள் படைக்கப்படும். மேலும் பனிரெண்டு தெய்வங்களும் தனித்து ஓர் உன்னத இயக்கத்தினை ஏற்றிடுவர். யாம் ஆற்றல்களை பொழிந்தே காத்திடுவோம். சித்திரையின் முழு நிலவே அனைத்திற்கும் சாட்சியாகும். விண்ணிலே பல மாற்றங்கள் உருவாகும். கலியுக சாஸ்திரம் எடுத்துரைப்பது போன்று அணுக்களின் பிளவுகளும் சேர்க்கைகளும் வீரியமாய் நிகழும். மானுடர்கள் யாவரும் சத்தியயுகம் எனும் ஓர் அரிய யுக காலத்தின் அங்கத்தினில் வசிப்பதனை உணர்ந்து அகமார்க்கத்தினில் ஆனந்தித்து வாழக் கடவது. ஆனந்தம் மலரட்டும், சத்திய யுகம் விரியட்டும். பிரம்மதேவரின் பூரண ஆசிகள்.